இந்த வீடியோல டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ எக்ஸாம்ல ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். ஒரு சதுர வடிவிலான பூங்காவானது அதன் அனைத்து பக்கங்களிலும் இரண்டு மீட்டர் அகலமுள்ள ஒரே அளவிலான பாதையால் சூழப்பட்டுள்ளது. அந்த பாதையின் பரப்பளவு இருநூத்தி எண்பத்தி எட்டு சதுர மீட்டர் எனில் அந்த பூங்காவின் சுற்றளவை காண்க. இந்த கொஸ்டினுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸ்கொயர் ஷேப்ல ஒரு பார்க் இருக்கு. அதோட சைடு வேல்யூ நம்மளுக்கு தெரியாது. நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். ஸ்கொயர் ஷேப்னு சொல்லிட்டாங்க. அப்ப நாலு சைடுமே எக்ஸா தான் இருக்கணும். நாலு சைடுமே ரெண்டு மீட்டர் எக்ஸ்டெண்ட் பண்றாங்களா பாத்வேக்கு, நடைபாதைக்கு. ஓகேவா? ஸோ இதுக்கு இதுக்கு உள்ள இதுக்கும் இதுக்கு உள்ள டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னா டூ மீட்டர். அதே மாதிரி நாலு சைடுமே ரெண்டு தான் இருக்கு. ஓகேவா? ஸோ இதுவும் ஒரு ஸ்கொயர் தான். அந்த அவுட்டரும் ஒரு ஸ்கொயர் தான். ஸோ இங்க இருந்து இது வரைக்கும் பாருங்க, இதை நம்ம டூன்னு சொல்லலாம். இங்க இருந்து இது வரைக்கும் உள்ள மெஷர்மெண்ட்டை எக்ஸ்ன்னு சொல்லலாம். ஆல்ரெடி எக்ஸ் தான் எடுத்திருக்கோம். இங்க இருந்து இதை டூன்னு சொல்லலாம். அப்ப இது மொத்தத்தையும் x plus four, x plus two plus two, x plus four அப்படின்னு சொல்லலாம். ஒரு சைடு எக்ஸ் பிளஸ் ஃபோர் அப்படின்னா ஸ்கொயர்ல மற்ற எல்லா சைடுமே என்னது எக்ஸ் பிளஸ் ஃபோர் தான். இந்த டயக்ராம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏரியா ஆஃப் பாத்வே, இந்த நடைபாதையோட ஏரியா மட்டும் நான் ஃபைண்ட் அவுட் பண்ண போறேன். இதோட சைடு என்ன அப்படின்னா x plus four. A square தான் ஃபார்முலா. சைடை ஸ்கொயர் பண்ணணும். இந்த பெரிய ஸ்கொயரோட சைடு பாத்தீங்கன்னா எக்ஸ் பிளஸ் ஃபோர், அதை நான் ஸ்கொயர் பண்றேன். மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர், இது மொத்தத்தையும் கண்டுபிடிச்சு அதுல இருந்து உள்ள இருக்க இந்த சின்ன ஸ்கொயரை சப்ராக்ட் பண்றேன். ஸோ ரிமைனிங் இருக்க பாத்வேவோட ஏரியா மட்டும் எனக்கு கிடைச்சிரும். ஏரியா ஆஃப் பாத்வே கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க டூ எயிட்டி எயிட் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க A plus B whole square formula substitute பண்றேன். A square plus B square plus two A B minus x square. X square x square cancel பண்ணிடலாம். டூ எயிட்டி எயிட், இந்த சிக்ஸ்டீன் இங்கிட்ட வரும்போது மைனஸ் சிக்ஸ்டீன் ஆயிருச்சு, equal to eight x. Two seventy two equal to eight x. Eight டேபிள்ல கேன்சல் பண்றேன். One sir, three sir, remaining three four. ஓகேவா? எக்ஸோட வேல்யூ பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் அப்படின்னு கிடைக்குது.
எக்ஸோட வேல்யூ தேர்ட்டி ஃபோர். ஓகேவா? பெரிமீட்டர் தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பெரிமீட்டருக்கான ஃபார்முலா பாத்தீங்க அப்படின்னா four x. So four into thirty four, hundred and thirty six metre. So பார்க்கோட பார்க்கோட perimeter பார்த்தீங்க அப்படின்னா hundred and thirty six metre. இந்த கொஸ்டின் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Tnpsc Maths Reasoningக்கு Namma ooru Google YouTube சேனல்ல இருந்து டெஸ்ட் பேட்ச் ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதுல நீங்க ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.